என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளை தடுக்குது சக்ஸஸ் ஆக விடாம அப்படிங்கிற டாபிக் தான் அன்னைக்கு பேசுகிறோம். எது எதெல்லாம் நம்மளை தடுக்குது அப்படின்னு ஒன்றே ஒன்று படுக்கலாம், ஒன்று ஒன்றா பேசலாம், பத்து விஷயம் பேசலாம். இல்லை பத்து விஷயம் நம்மளை என்னென்ன விஷயங்கள்லாம் தடுக்குது, யாரெல்லாம் நம்மளை வந்து இது நடக்காது நடக்காதுன்னு சொல்கிற ஒரு கோஷ்டி இருக்கும். இவங்க எல்லாரும் நம்மளை வந்து சக்ஸஸ் ஆகிறத தடுப்பாங்க. ஸோ முதல்ல நம்மளை சுற்றி இருக்கிற நடக்காது நடக்காதுன்னு சொல்கிற ஆட்கள் கூட நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் இருக்கா? சார் நடக்காதுன்னு சொல்கிற ஆட்கள் வந்து நம்மளை பல மடங்கு நம்மளை வந்து நம்மளோட வேகத்தை குறைச்சிடுவாங்க, பிரச்சனை குறைச்சிடுவாங்க, நம்மளை வந்து வேற லெவல் பண்ண விடாமல் பண்ணிடுவாங்க. இது நடக்காது, அதான் நடக்காது, இவ்வளோ சம்பாதிக்க முடியாது, அந்த பிஸ்னஸ் அது சரிப்பட்டு வராது, எல்லாத்துக்குமே நடக்காது நடக்காதுன்னு சொல்கிறது இது ஒரு இது ஒரு மெயின் குறிக்கோள் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட தள்ளிடுங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, நம்மளை வெறுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க நம்மளை சுற்றி, ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. வெறுக்கிறவங்கன்னா நம்மளை நம்மளை சும்மாவே பிடிக்காது அவங்களுக்கு, நம்ம மூஞ்ச பார்த்தாலே பிடிக்காது. எனக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படி, இவன் இவனும் இவன் மூஞ்சி ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் நம்மளை பார்த்தாலே பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளோட வெற்றியை வந்து தடுக்கிறது ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். நிறைய பேர் என்ன அழுவாங்க அப்படின்னா, ஐயோ இவன் என்னை நீ பிடிக்காதுன்னு சொல்லிட்டானே, என்னை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுகு அழுதுட்டு அழுவாங்க. ஸோ பிடிக்காத பிடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எதுக்குன்னு தெரியாது, பிடிக்காதானா, ஏன் பிடிக்காதுன்னு தெரியாது, பட் பிடிக்காது அவங்கள. ஸோ இவங்களை கண்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. இவங்க வந்து நம்மளோட வெற்றியை தடுக்க முடியும். இவங்க எப்படி தடுக்க முடியும் அப்படின்னா, ஐயோ என்ன வெறுத்துட்டானே, ஐயோ என்னை வெறுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அல்லது என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாரு அவர் அப்படிம்பாங்க. அவன் இன்சல்ட் பண்ணால் அவனோட அற அற வேக்காடு, அறிவு இல்லாதவன், அவன் குடும்பத்தை அப்படி அவன் குடும்பத்தில் அவனை வளர்த்துருப்பாங்க, அவன் அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் இருந்திருப்பான். ஸோ ஒரு கோட்ஸ் கூட உண்டு, ஒருத்தவங்களை பிரச்சனை பண்ணதானா அவன் பேக்ரவுண்டை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் புத்திசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே தகராறு இருக்குது. நம்மளை வெறுக்கிறவங்களை வந்து அவங்க நம்மளை தடுக்க முடியும். வெறுக்கிறவங்க வந்துட்டு கேன்வாஸ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க இந்த ஆட்கள் நம்மளை நம்ம வாழ்க்கையை முன்னேற்றம் தடுக்க முடியும், உடனே கண்டுபிடிங்க, ஏய் இவன் நடக்காதுன்னு சொல்கிறான், விட்டு நவுண்டுருங்க. சரியா? வெறுப்பாங்க, வெறுப்பு வெறுப்பு நம்மளை நம்ம மேலே ஒரு பயங்கர வெறுப்பு இருக்கும். ஏன் வெறுப்புன்னு தெரியாது, ஆனால் வெறுப்பு இருக்கும். ஸோ இவங்க நம்மளோட நம்மளோட முன்னேற்றம் தடுக்க முடியும். மூணாவது என்னன்னு சொல்ல முடியுமா? மூணாவது சொசைட்டி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு கோட்டத்தில் வந்து நம்ம வச்சுருவாங்க. நம்மளை வந்து ஒரு ஒரு சமுதாயத்தில் கட்டுப்படுத்தி வச்சுருவாங்க, சில ஊரில் கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. நம்ம அக்கம் பக்கத்தில் எல்லாரும் நம்ம சமுதாயம் இப்படிப்பட்ட சமுதாயம், இந்த சமுதாயத்தில் பிறந்து நீ இப்படி பண்ணாத அப்படிம்பாங்க இல்லையா? அது என்னமா இருக்கலாம், மதமாக இருக்கலாம், ஊராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும். மூணாவது வந்து சொசைட்டி வந்து நம்ம சோழியை முடிச்சிடும். சொலை சொசைட்டி வந்து நம்ம நம்மளோட வெட்டு வந்து தடுக்கிறதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னா, போட்டு போகிற நீ அப்படிம்பாங்க, ஜீன்ஸ் போட்டால் என்ன ஜீன்ஸ் போட்டு போகிற அப்படிம்பாங்க. ஸோ நம்மளை வந்து நம்மளோட சக்ஸஸை நம்மளோட இதை வந்து நம்ம சொசைட்டி இருக்கலாம், நம்ம சொசைட்டி வந்து தடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. நான் அன்னைக்கு பேசுகிறதுக்கு எல்லா அருகதை இருக்குன்னு நான் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன்.
சொசைட்டி, ஊருக்கார, சொந்தக்கார, சொக்கார எல்லாம் தாண்டி வந்துட்டேன். சரியா? எப்பவுமே நீங்கள் அதை அதை விட்டு தா தாண்டி இருங்க, அதை விட்டு வெளியே வந்துருங்க. சொசைட்டி சொசைட்டி வந்து மூணாவது நம்மளை ரொம்ப தடுக்கும். சொசைட்டி வெளியே இருந்து நம்மளை வந்து பாடப்படுத்துவாங்க, நம்மளை தடுக்கும். சரியா? மூணாவது.
நம்ம இன்விடேஷன் பண்ணும்போது நம்ம ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்து அவங்களுக்கான விஷயங்களை சொல்லி நம்ம புரிய வைக்கணும். அப்போ அவங்க புரிய வைக்கும்போது அவங்க வந்து முடிவெடுக்கிற மாதிரி நம்ம ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். நம்ம வந்து நம்ம மனசில் இருக்கிறதுக்கு நம்ம அவங்கள்ட்ட பிரதிபலிக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை மட்டும் நம்ம கொடுத்து அவங்கள முடிவெடுத்து அவங்க முன்னேற்றம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தேவைகள் மட்டுமே வச்சு நம்ம பேசும்போது அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம். ஆனால் அவங்களுக்கான தேவைகளை மட்டுமே நம்ம பேச பேச இந்த உறவும் பலப்படும், நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும். அது இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் கிடைக்கும்.